ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் Oil pulling, very simple, very effective.
2025-2026ம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். இதில் சிறு குறு தொழில்களுக்கு சாதகமான அறிவிப்புகள் உள்ளது என தொழில்துறையினர் வரவேற்றுள்ளனர்.
2025-26ம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். பொதுவாக இந்த நிதிநிலை அறிக்கையை Tirupur ஏற்றுமதியாளர் சங்கம் வரவேற்கின்றது. இதில் குறிப்பிட்ட அம்சங்களாக வருமான வரி விலக்கு என்பது 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் எங்களுக்கு சிறு குறு நிறுவனங்களும் எங்களுடைய ஊழியர்களும் அலுவலர்களும் Tirupur இல் பயன்பெறுவார்கள். இது ஒரு பயனுள்ள அறிவிப்பாக Tirupur ஏற்றுமதியாளர் சங்கம் கருதுகிறது. அதுபோல பிணையில்லா கடன், அதாவது நோ கொலாட்ரல் கிரெடிட் லிமிட் என்ற சொல்லக்கூடிய அது ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு 10 கோடியிலிருந்து 20 கோடியாகவும், புதிய நிறுவனங்களுக்கு 5 கோடியிலிருந்து 10 கோடியாகவும் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதை நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் என்பதை ஏற்றுமதி சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போல பெண் தொழில் முனைவோருக்கான கடன் உச்சவரம்பு 2 கோடியிலிருந்து அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதையும் வரவேற்கின்றது. MSMEயோட கிளாசிபிகேஷன் பேசிக் லிமிட் ஆனது வந்து டேர்ன் ஓவர் பேசிஸ்ல வந்து 250 கோடியிலிருந்து 500 கோடியாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக Tirupur இல் உள்ள 95% நிறுவனங்கள் MSME கிளாசிபிகேஷனுக்காக வரப்படும். அதனால் MSMEயோட பெனிஃபிட்ஸ் அத்தனையுமே Tirupur ஓட ஏற்றுமதியாளர்களுக்கும் Tirupur இல் உள்ள உள்நாட்டு உற்பத்தியாளர்களுக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல காட்டன் மிஷன் என்று சொல்லக்கூடிய 5 வருட காட்டன் உற்பத்தி ஒரு மிஷனை அறிவித்திருக்கிறார்கள். இதனால் தரமான ஒரு பருத்தி உற்பத்தி செய்வதற்குண்டான மேம்பாட்டு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் காரணமாக தரமான பருத்தி, எங்களுக்கு அதிக மகசூல் தருகின்ற பருத்தி விளையும். இதனால் பருத்தி விலை குறையும். நாட்டில் எங்களுக்கு பருத்தி சார்ந்த ஆடைகள் உற்பத்தி செய்ய ஏதுவாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். இவை போக National Centre for Excellence in Skilling 5 அறிவித்திருக்கிறார்கள். இதில் ஒரு ஸ்கில் கவுன்சில், ஒரு ஸ்கில் மேம்பாட்டு மையத்தை Tirupur க்கு கிடைக்க ஏற்றுமதியாளர் சங்கத்தின் மூலமாக முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எதிர்பார்த்த அம்சங்கள் எது எது வராமல் இடம்பெறாம?
குறிப்பாக சொல்ல போனோம்னா எங்களுக்கு வந்து இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பம் வந்ததுனால நாங்கள் வந்து ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் மாடர்னைஸ் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கு ஏடப் மாதிரி ஒரு புதிய ஒரு மானியம் வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்று இருந்தோம். அது வரும் என்று எதிர்பார்த்தோம், அது வரல. அப்புறம் வந்து இன்ட்ரெஸ்ட் ஈக்குவலைசேஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய வட்டி சமப்படுத்தக்கூடிய திட்டம் வந்து ஏற்றுமதிக்காக கேட்டிருந்தோம். அது முதலில் 5% இருந்தது, ரெண்டாவது 3% குறைக்கப்பட்டது. அது திரும்பவும் 5% வேண்டும் என்று கேட்டிருந்தோம், அது எதிர்பார்த்தது வரலை. அதே மாதிரி போன நிதிநிலை அறிக்கையில வந்து எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க தொழிலாளர்களுக்காக. அதனோட விரிவாக அதனோட அறிக்கை வரும் என்று எதிர்பார்த்திருந்தோம், அதுவும் வரல. இதையெல்லாம் வந்து நாங்கள் நிதியமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து திரும்பவும் பெற வலியுறுத்துவோம் என்று கோரிக்கைகள் வைக்கப்பட்டதுங்க. வைக்கப்பட்டு டிராப்ட் அனுப்பிச்சிருந்தோம். மேக்சிமம் அதில் அதை பேஸ் பண்ணி தான் இந்த காட்டினதெல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்க. இந்த நிதிநிலை அறிக்கை வரவேற்கின்றது. நீங்க வந்து டெபிசிட் வந்து ரொம்ப திறமையான ஒரு நிதிநிலை அறிக்கையா ஏற்றுமதியாளர் சங்கம் பார்க்கிறது. அதனால பொதுவாக மொத்தத்தில் இந்த நிதிநிலை அறிக்கையை Tirupur ஏற்றுமதியாளர் சங்கம் வரவேற்கின்றது.
சுக்ரா கார்மெண்ட்ஸ் நிறுவனம் நடத்திட்டு வந்துருக்கேன். இப்போ இந்த புது பட்ஜெட் அறிவிச்சதில் வந்து 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு கொடுத்துருக்கிறது மிக சிறப்பாக இருக்குது. மாநில அரசு தொழில்துறை எதிர்பார்த்த அளவுக்கு மேலே கேட்காத கோரிக்கையும் கூட இந்த தடவை MSME செக்டருக்கு சிறப்பாக வந்து சலுகை அறிவிச்சிருக்காங்க. இது மிக வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். இது மத்திய பட்ஜெட் வந்து சிறப்பாக இருக்குது. இந்த முறை ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு வந்து 20 கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்கறது வந்து மிக சிறப்பாக தொழிலுக்கு வந்து உத்வேகம் அளிக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதனால Tirupur தொழில்துறைக்கு வந்து ஒரு சிறந்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கான சலுகைகளுடன் பருத்தி உற்பத்திக்கும் மத்திய அரசு 5 ஆண்டு திட்டம் அறிவித்துள்ளது. இதனால் பருத்தி விலை குறையவும் நல்ல பருத்தி கிடைக்கவும் வாய்ப்பாக இருக்கும் என பனியன் நிறுவன உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
2025-26க்குமான பட்ஜெட் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது 150 கோடி மக்களுடைய எதிர்பார்ப்பு பட்ஜெட் சொல்லாங்க. ஏன்னா இந்தியா பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் செய்வது 90% இருக்காங்க. இந்த பட்ஜெட் வந்து அவங்களுக்கு உண்டான பட்ஜெட் மாதிரி தான் அரசு அறிவிச்சிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் நாங்கள் வரவேற்கிறோம். குறிப்பா ஜவுளி தொழிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து நிறைய எதிர்பார்ப்போடு இருந்தோம். இறக்குமதி பருத்திக்கு உண்டான இறக்குமதி 11% வந்து நீக்கணும்னு கேட்டிருந்தோம், அது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து புதிய இயந்திரங்கள் நம்ம இறக்குமதி பண்றதுக்கு வரிசலை கேட்டிருந்தோம், அதுவும் அறிவிச்சிருக்காங்க. என்ன ஒரு எங்களுக்கு ஒரு முழுமை இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷிலிருந்து இறக்குமதியார ஆடைகளுக்கு வந்து வரி விதிக்கணும்னு கேட்டிருந்தோம். அது ஒன்றும் இந்த பட்ஜெட் வரல. அது ஒரு எங்களுக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கு. ஒட்டுமொத்தம் பார்க்கும்போது இந்த பட்ஜெட் வந்து பெரிய அளவு இந்த 2025க்கு ஒரு வளர்ச்சி பாதை கொண்டு போகணும்னு சொல்லாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி MSME செக்டாருக்கு வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி புதிய தொழில் முனைவோர்கள் 5 லட்சம் பேர்த்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அது வரவேற்கிற விஷயம். நம்ம வந்து வரி வந்து 12 லட்சம் வரைக்கும் வரி விலக்கு அளிச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய வரவேற்கிற விஷயம். அதாவது ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு 20 கோடி வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து MSME செக்டாருக்கு உண்டான பட்ஜெட்டா தான் நான் பார்க்கிறேன். சிறு குறு நடுத்தர தொழில் வந்து இந்த பட்ஜெட்ல வந்து பார்த்துருக்காங்க, அவங்க கவனம் செலுத்தியிருக்காங்க. இதனால வந்து சிறப்பான பட்ஜெட்னே சொல்லலாம் எனக்கு பொறுத்தளவு.